மைக் வண்டியை திருப்பியா, மைக் வண்டியை திருப்பிக்க.
முன்னாடி போயிரு, சட்டசபைக்கு போயிருங்க, போயிருங்க, போயிருங்க.
என்ன வெக்கப்பட்டு அங்கிட்டு திரும்பி போயிட்டாப்ல.
ஆனா அந்த பால்காரனை கொஞ்சம் ஒதுங்கிட்டு அவங்க உள்ள போயிருவாங்கண்ணே. அக்கா கொஞ்சம் ஓரமா நின்று கூட போயிருங்கக்கா.
சரிங்க, முடிஞ்ச பிறகு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பந்தயத்தினை தென்னிந்திய பவர் பிளாக்கின் தேனி மாவட்டத்தினுடைய செயலாளர் அந்த காரை ஓரமா போய் ஏற்றி விட்டுருங்கப்பா. கிழக்கு பக்கம் காரை மேல ஏற்றிருங்க.
நகட்டிக்கிறப்பா, மைக் வண்டி நகட்டிக்கிறப்பா, மைக் வண்டி நகட்டிக்கிட்டே போட்டுப்பா, ஏ போட்டுப்பா, மைக் வண்டி போட்டேன். இன்னொரு செட்ல மாடு வந்து மேலே ஏறுறேன். போட்டுப்பா, மைக் வண்டி போப்பா.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
முதலாவதாக கே கே பட்டி, இரண்டாவதாக என்டிப்பட்டி, மூன்றாவதாக என்டிப்பட்டி, நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக மார்க்கு கோட்டை, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக ஆனமலைப்பட்டி, எட்டாவதாக பாலத்து, ஒன்பதாவதாக திம்மிநாயக்கப்பட்டி, பத்தாவதாக கம்பம், பதினொன்னாவதாக கம்பம். நடக்க இருக்கிற தேர்தலில் இரண்டாம் சுற்றில் இருபத்தோரு வண்டிகள், இருபத்தோரு வண்டிகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சங்கிலியா, பாலாஜியா, சிவனா, செல்வமா, சிவனா, பாலாஜியா, சங்கிலியா, தெய்வமா? தெய்வம் இருந்தா ஓட்டுவாரு. போடுங்க மைக் வண்டி. ஆ போட்டு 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 போட்டு. சரி சரி சரி. நடந்து முடிந்த தேசியத்தில் முதலாவதாக வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக அண்ணாபுரம், மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி, நான்காவதாக வேப்பம்பட்டி. நான்கு மாடுகளும் முதல் சுற்றில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக தேர்ந்தெடுத்த இரண்டாம் சுற்று கொடியை நோக்கி முதலாவதாக எட்டிப்பட்டி. பணக்காலை பணக்காலை பணக்காலை.
செல்வம் பேர் என்ன தம்பி அங்க வாரு, எங்களை வாழ விடுங்க. இரண்டாவதாக பாலா கேட்டீங்க
ஓரத்தில் நிப்பாட்டிருங்க, என் கூட வாங்க.
கம்பம் ஜீவ ஸ்டாலினா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கிலியா, மார்க்கோட்டை சிவனா, செல்வமா? ஆமா, மறந்து வாசிட்டு வந்தீங்க. தெய்வமா முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போய மைக் வண்டி போட்டு மைக் வண்டி மாறி கிட்டத்துல வந்துருச்சு. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு இரண்டாம் சுற்று, இரண்டாம் சுற்று நாற்பத்தி ரெண்டு வண்டி, இரண்டாம் சுற்று இருபத்தி ஓரு வண்டிகள்.
ம் ஸ்லோ ஸ்லோ. நானே எனக்கு கிளாஸ் போட்டு நம்பர். ஆ ஓ அது போய் குட்டே போகிறப்பா. ம் ஆ ம் வளர்ந்துட்டேன். என்ன எவ்வளோ அதெல்லாம் நம்பர் இருக்கு. கேமராக்காரன் நின்று முடிச்சிருக்காப்ல அந்த போலீஸ் இந்த வீல பூரா விட்டுட்டு. ம் அவன் சொல்றேன் கேமரா தான் சொல்லி கேட்க வேண்டியது. ஏய் ஏய் பொண்டுயா. ஐயோ டேய்.
போட்டும் போட்டும்.
நினைவாக பெரிய கருப்பாய் ஸ்டாலின் நினைவாக சேவான் ஓட்டு வரும் செல்வான். நான்காவதாக கம்ப பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பால். ஐந்தாவதாக பாலத்து சென்றாயன். கொடியை நோக்கி முதலாவதாக எண்டிப்பட்டி பணக்காலை, இரண்டாவதாக மார்க்காய்கோட்டை ரஞ்சித், மூன்றாவதாக கம்ப ஸ்டாலின், நான்காவதாக கம்ப பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், ஐந்தாவதாக பாலூத்து ரோகன், ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கேஆர்பி பச்சை அம்பலம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எண்டிப்பட்டி
பைக் இறங்கில வர சொல்லு அந்த ஆள்கிட்ட சொல்லி
எண்டிப்பட்டி பணக்காலை
அப்படி சொல்ல
சுருளிப்பட்டி வீர நாகமலை இணைந்து கொடியை நோக்கி முதலாவது நடந்து முடிந்த முதல் சுற்று தேர்தலில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக அண்ணாபுரம், மூன்றாவதாக ஒட்டாணிப்பட்டி, நான்காவதாக வேப்பப்பட்டி. சட்டமே முதலாவதாக எட்டிப்பட்டி பணக்காலை சுருளிப்பட்டி வீர நாகமலை இணைந்து இரண்டாவதாக மார்க்கோட்டை ரஞ்சித், சுண்ணாம்பூர் ராஜ அம்பலம் இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் எம்பி ஸ்டாலின் நினைவாக நினைவாக சேவான், ஐந்தாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், ஆறாவதாக கூடலூர் இலக்கியன் இணைந்து கேஜிப்பட்டி கல்யாணி சாமி துணை.
ஸ்லோ. ஸ்லோ.
அப்படியே இதே வேகத்துல போட்டு மைக் வேண்டி தடியை நோக்கி முதலாவதாக எண்டிப்பட்டி பணக்காலை
செல்லசாமி. ஸ்லோ.
மூன்றாவதாக இரண்டாவதாக மூன்றாவதாக கம்பத்து காலை நினைவாக சோமா. நான்காவதாக கேட்டுப்பட்டி கல்யாணிசாமி துணை கூடலூர் இலக்கிய.
இந்த ராடம்லாம் இவங்கெல்லாம் குத்தாதா இவங்க வண்டியெல்லாம்? இல்லை, அது சொல்லலப்பா, பஞ்சர் ஆகி எவனும் விழுக மாட்டாங்க. குத்தணும் சுத்தமாக சொல்லு. அவங்க ஓனர் வந்தால் மட்டும்தான் விடுவாங்க.
போட்டுப்பா, போயா, தள்ளி போயா. முதலாவதாக எட்டு பட்டிக்கு பெருமை கேட்கிறப்பா. பனைக்காலை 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 நாகபால் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க தள்ளி போயிருவா.
அரவிந்த் அந்த சேர் தம்பி நகட்டிக்காரு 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 போயிட்டே இருக்கு. நகட்டிக்காரு நீ உட்காந்து போயிட்டே இரு, அவன் ஒதுக்கிறவாங்க இங்க. நீ போயிட்டே இரு. போட்டு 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 மாட்டை பார்த்துட்டு போட்டு போயிட்டே இரு. தாண்டிக்கிடுவோம். எதுக்கு வண்டிப்பா தெய்வம் கேகே பேட்டு தெய்வம். மூணு வண்டி நாலு வண்டி மொத்தமா வருது. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே அந்த பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் எட்டு மணிக்கு பெருமை சேர்த்து.
ஐயா ஏய் லேய் லேய் ஐயா ஐயா லேய் நிற்பாட சொல்றா லேய் போடு லேய் சரி போட்டுக்கு ஆளை இறங்க சொல்லாத, சப்போர்ட் பண்ண சொல்லாதீங்கப்பா. ஏய் ஒதுங்க ஒதுங்க. ஏய் லேய் ஆறாவது ஆ அகோரு அகோரு ஆளை ஓட்டு.
ஏய் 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 ஏய். முன்னாடி ஒருத்தர் போயிட்டார்ல. ஆமா தெய்வமப்பா. டேய் டேய் ஒதுக்கப்பா, டேய் ஒதுக்கப்பா.
பாப்பா மைக் வண்டி மைக் வண்டி லெஃப்ட் சைடு போ. ரொம்ப ஓரமா போகாம சேர்ந்து போ, ரோட்டை சேர்ந்து போ. போட்டு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மார்க்கையின் கோட்டை ரஞ்சித் சுண்ணாம்பூர் ராஜ் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக.
ரஞ்சித்.
சுலா பாப்பா, ஏன் அந்த மாட்டிட்ட போறோம்? நம்ம இந்த மாட்டிக்கிட்டே போனோம்.
ஸ்லோவா போ, ஸ்லோ.
மூன்றாவதாக கல்யாணி சாமி துணை கூடலூர் இலக்கியம் இணைந்து மூன்றாவதாக. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி, மொத வண்டி, மொத வண்டி. எட்டுப்பட்டி பணக்காலை கோயில்பட்டி வீர நாகமாலை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மார்க்கையின் கோட்டை ரஞ்சித் சுண்ணாம்பூர் ராஜு அம்பலம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பத்து அம்பலமும் கேச்சிப்பட்டி கூடலூர் இணைந்து இலக்கியனா அமரனா தவமா அமரன் தவமா மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஐயா சக்கரை. ஆமா வா, ஒண்ணுல இறக்குன்னு கூட நிறைய எடுத்தாச்சுடாடா.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தகவல் சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மைக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி, மொத்தம் வண்டி, மொத்தம் வண்டி. பணக்காலை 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 இருக்கு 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 இருக்கு. போராட்டத்தை சொல்ல முடியாது. இருக்கு இருக்குயா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போ போ வாங்க.
சிவனா கோப்பை தவமா கூடலூர் அமரனா. கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவது கோவை பட்டாளி
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
மதுரைப்பட்டி கேஆர்பி பட்டி அம்பலம் இணைந்து மூன்றாவதாக. பாபா
நீ சக்கரை தக்காய் ஆச்சி வளர்ந்துச்சு. ஆச்சி அந்த நானுக்குள்ள வளர்ந்துச்சு.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தகவல் என்று சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எட்டுப்பட்டி பணக்காலை சொல்லுப்பட்டி வீரர் நாகமணி இணைந்து முதலாவதாக ஓட்டுச்செல்லும் பேரணி செல்வம்.
அதனால இழுத்தானு மருந்து.
உங்க வண்டி பின்னாடி யாராவது வராங்கன்னு பாரு. சிவா, சரி, உங்க வண்டி பின்னாடி ரெண்டு பேரும் யாராவது வராங்கன்னு பாரு.
ஒதுங்கடா ஒதுங்கடா ஒதுங்கடா.
நீயே பாரு. நீங்க தார் கம்பு ரெண்டு பேர் இருக்கீங்க, ஏன் போராட்டம் பண்றீங்க? விட்டுட்டு போறாங்க. இது உங்களால ஃபுல் சப்போர்ட் இருக்காத போய் சொல்லிட்டு போக மாட்டேங்க சொல்ற பேங்க கிட்ட சொல்லு.
ஏய் லூசு லூசு. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா என்டிப்பட்டி பணக்காலை இணைந்து சுருளிப்பட்டி வீரநாகமால் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம். ஏய், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மார்க்கையங்கோட்டை மார்க்கெட் ரஞ்சிதா, இலக்கியன் ஆர்மியா, கூடலூர் தவமணியா, மதகு பட்டியா? கடுமையான போராட்டம். மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மைக் வண்டிக்கு முன்னா வர்ற மாடு தான் கெண்டிப்பட்டி பணக்காலை. பணக்காலை இணைந்து ஏய் ஏய் சுருளிப்பட்டி வீரநாகமால். ஏய் ஏய் விடுகிறா, ஏய் ஒதுங்கிறே. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் மொத்தம் நாற்பது வண்டிகளில் முப்பத்தி ஏழு வண்டிகளில் இரண்டாவது சுற்றில் பதினேழு வண்டிகள். முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி என்டிப்பட்டி பணக்காலை பணக்காலை இணைந்து சுருளிப்பட்டி வீரநாகமால்.
நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு போட்டியில் முதல் சுற்று இரண்டாம் சுற்று போட்டியில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனியா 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 எண்டிப்பட்டி பண்ணக்காலை பண்ணக்காலை இணைந்து சுருளிப்பட்டி வீரநாகமாள் அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மார்கயங்கோட்டையை சேர்ந்த மார்க்கெட் ராஜேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி செவன் சிவன் எண்டிப்பட்டி மார்க்கயங்கோட்டை பண்ணைப்புரம் பிரேம். மூன்றாவதாக இலக்கியன் ஆர்மி இணைந்த கேஜிப்பட்டி கல்யாணிசாமி துணை. நான்காவதாக மதகுப்பட்டி தவமணி. டேய் ஒதுங்கி வாங்கடாங்கிட்டு, டேய் விடுங்கடா, அதான் போறத போட்டு. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு போட்டிக்கு இரண்டாம் சுற்று போட்டியில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பண்ணக்காலை பண்ணக்காலை இணைந்து சுருளிப்பட்டி வீரநாகமாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம் கூடலூர் டோல் டோல் டோல். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக மைக்கு வண்டிக்கிட்ட மார்க்கேங்கோட்டை மார்க்கெட் ரஞ்சித் ரஞ்சித் அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அதே ஊரை சேர்ந்த மார்க்கேங்கோட்டை சேர்ந்த செவன் சிவன் பண்ணைப்புரம் பிரேம். மூன்றாவதாக இலக்கியன் ஆர்மி கூடலூர் இணைந்து கேச்சிப்பட்டி கல்யாணிசாமி துணை. நான்காவதாக மதகுப்பட்டி இணைந்து தவமணி கூடலூர். கடுமையான போராட்டங்க, கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினாறு வண்டிகள் பதினாறு நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டிகள் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக என்டிப்பட்டி பணக்காலை பணக்காலை.
அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி தனியாக செய்வோம்.
ஐயோ
முதலில் போட்டி எண்ணிட்டு முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து சென்று கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் எட்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பொன்னக்காலை சுருளிப்பட்டி வீர நாகமலை இணைந்து முதலாவதாக.
ஐயா.
இரண்டாவதாக
ரெண்டாவது மாடு தாயும் கும்பம் அந்து வந்து உதவி செஞ்ச தயவு செஞ்சு நானும் தாயும் தயவு செஞ்சு உதவிங்க. கும்பம் அந்திருக்கு. ஏய் குத்தாயிரம் குத்தவர ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, தள்ளி போயிடுறா. கடைசியா பாவத்துக்கு போயிருப்பா, பாவத்துக்கு போயிருப்பா, பாவத்துக்கு போயிருப்பா, ஆளுகள்லாம் கடந்து போயிருப்பா.
இலக்கிய நார்மி மூன்றாவதாக, இரண்டாவதாக மார்க்கெட் ரஞ்சித் மார்க்கெங்கோட்டை,
கேஜிப்பட்டி கல்யாணி சாமி துணை.
இரண்டாவதாக மார்க்கனின் கோட்டை ஓ எம் ரஞ்சித் குமார்.
ஐந்தாவதாக மடகு, ஆ நான்காவது.
புடி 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 புடிப்பா புடிப்பா, போ போ, தள்ளி போய் தள்ளிட்டே போயிருங்க, புடிச்சு போயிருங்கப்பா, புடிச்சு கொள்ளுவாங்க.
எப்பா என்ன இருப்பா தக்காளி பேர்? கோம்பை தக்காளி, கோம்பை தக்காளி பாரு.
அவருக்காக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஆடம்பல்ல பிளமா ஆடுற டான்ஸ் கூடலூர்ல.
இழுத்து வச்சுக்கப்பா, அப்படியே
தலை உட்காருங்க.
நடந்து கொண்டிருக்கும் அனைத்து செட்டு போட்டிற்கும் ஒன்பது செட்டு போட்டிற்கு துண்டு மாலை சிறப்பு பரிசாக வழங்கி அணி வெற்றி பெற்ற மாட்டிற்கு வழங்கிய எங்களது அருமை அண்ணன் கம்பத்தை சேர்ந்த ஜீவன் பவுண்டேஷன் மறுவாழ்வு மையம் உரிமையாளர் பாலா அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பூஞ்சிட்டு போட்டியில் பதிவு செய்த மாட்டின் உரிமையாளர்கள் வெள்ளக்கோட்டிற்கு வடக்கு புறமாக ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இழுத்து பிடிச்சுவாங்க. இங்கனக்குள்ள நிப்பாட்ட வேணாம், தள்ளி போய்க்குங்க.